ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நடக்க போகிற சாம்பியன்ஸ் ட்ராஃபி தொடரில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து திடீர் திருப்பம் வந்து ஏற்பட்டிருக்கு. கேப்டன் வந்து மாற வேண்டிய ஒரு சூழல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உண்டாயிருக்கு. கம்பீர் வந்து virat kohli மற்றும் rohit sharma இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லிட்டார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி இளம் வீரர் ஒருத்தருக்கும் வந்து இந்த நடக்க போகிற இங்கிலாந்து தொடர் அப்படிங்கிறது ஒரு வாழ்வாசாவா அப்படிங்கிற மாதிரி ஒரு தொடராக வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் அப்டேட் வந்திருக்கு. இப்போ சமீபத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஆஸ்திரேலிய தொடரில் அந்த டெஸ்ட்டில் வந்து படுதோல்வியை வந்து சந்தித்தோம். இதில் வந்து ரொம்ப எதிர்பார்த்து சொதப்பலான பிளேயர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப rohit sharma, virat kohli, Shubman Gill இவங்க 3 பேரை வந்து சொல்லலாம். இதில் வந்து rohit sharma எடுத்துக்கிட்டோன்னா முதல் கேமில் அவர் வந்து ஆடலை, கடைசி கேமில் அவர் வந்து ஆடலை. ரெண்டுலேயுமே வந்து பும்ரா தலைமையில் தான் இந்தியா வந்து ஆடணும். நடுவில் நடந்த 3 டெஸ்ட் மேட்சஸ்லையுமே rohit sharma வந்து ஆடினார். பெரும்பாலும் ஒற்றை இலக்க ரன்களில் தான் வந்து rohit sharma வந்து அவுட் ஆயிருக்காரு. இதில் 6வது இடத்துல களம் இறங்கினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஓப்பனிங் வந்து களம் இறங்கினார். ஸோ அந்த மாதிரி களம் இறங்கியுமே கூட பெருசாக அவரால் வந்து ரன்கள் வந்து சேர்க்க முடியலை. சரி, இந்த தொடரில் மட்டும்தான் ஃபார்ம் அவுட்டில் இருக்கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நியூசிலாந்து தொடர்லையுமே சொதப்பலாக தான் வந்து ஆடிருக்காரு. rohit sharma கடைசியாக அவர் ஆடின 10 இன்னிங்ஸில் வந்து ஒரு ஹாஃப் செஞ்சுரி கூட வந்து அடிக்கலை அப்படிங்கிறது ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்துருக்கு. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம virat kohli இந்த ஆஸ்திரேலிய தொடரில் ஒரே ஒரு செஞ்சுரி மட்டும் வந்து அடித்தார். நியூசிலாந்து தொடரில் ஒரே ஒரு ஹாஃப் செஞ்சுரி மட்டும் தான் வந்து அடித்தார். ரோஹித்தை விட virat kohli மேலே தான் வந்து கம்பீர் வந்து பயங்கரமான விரக்தியில் வந்து இருந்தார். காரணம் என்ன அப்படின்னா ரோஹிட்டாச்சும் ஏதாச்சும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து அவுட் ஆனார். பட் வந்து virat kohli யை பொறுத்த வரைக்கும் ஆஃப் சைடில் பால் போடுவாங்க, அந்த பால் அடிக்க ட்ரை பண்ணுவார். அது எஜ்ஜாகி ஸ்லிப்பில் நிற்கிறவர் வந்து கேட்ச் பிடிப்பார். பெரும்பாலும் ஸ்டீவன் ஸ்மித்தை வந்து நிற்க வச்சுருவாங்க. அவர் கேட்செல்லாம் வந்து ஸ்லிப்பில் வந்து பெரும்பாலும் மிஸ் பண்ண மாட்டார். அப்போ ஈஸியாக வந்து virat kohli யை வந்து அவுட் ஆக்கிட்டு போயிடுறாங்க. ரொம்ப வந்து ஒரு டஃபெல்லாம் வந்து virat kohli வந்து கொடுக்கல. அதேமாதிரி virat kohli வந்து ஒரு ஆஸ்திரேலிய பவுலர்களுக்கு வந்து அச்சுறுத்துகிற மாதிரி வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸை எதையுமே வந்து கொடுக்கல. ஒரு சாதாரண ஒரு புது பிளேயரை எப்படி வந்து அவுட் ஆக்குவாங்களோ அந்த மாதிரி தான் வந்து virat kohli அவுட் ஆக்கிட்டு போயிட்டாங்க. இன்னொரு புறம் வந்து சுப்மன் கில்லு, இவருக்கு அதிகமான வாய்ப்புகள் வந்து கிடைக்கல. பட் கிடைத்த வாய்ப்புலையுமே வந்து சுப்மன் கில் வந்து பெருசாக வந்து பர்ஃபார்ம் பண்ணலை. இப்போ வந்து கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் கூட வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கில்லை வந்து ஓவராக பில்டப் பண்ணுறீங்க, கில்லோட இடத்துல வந்து ருத்ராஜ் கெய்க்வாட் அப்படி இல்லைன்னா சாய் சுதர்ஷன் இல்லைனா jaiswal இந்த மாதிரி பிளேயர்ஸை வந்து ஆட வைக்கலாம், கில்லு கில்லு அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் பில்டப் கொடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இப்போ கம்பீரும் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நடக்க போகிற சாம்பியன்ஸ் ட்ராஃபி தொடருக்கு முன்பாக இந்த இங்கிலாந்து தொடரை நான் வந்து வாட்ச் பண்ண போகிறேன். சீனியர் வீரராக இருந்தாலுமே கூட rohit sharma மற்றும் virat kohli நீங்கள் வந்து ஃபார்முக்கு வந்தே ஆகணும். ஒருவேளை ODI தொடரில் நீங்கள் வந்து சரியாக ஆடலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து பெஞ்சில் உட்கார மாதிரி ஒரு நிலமை வந்து வரலாம். யங்ஸ்டர்ஸை பயன்படுத்துறதுக்கு நான் வந்து யோசிக்கவே வந்து மாட்டேன், தயங்கவும் மாட்டேன், உங்களோட இடத்த வந்து பறிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி கம்பீர் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சுப்மன் கில்லை பொறுத்த வரைக்கும் வந்து அவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வார்னிங் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது கில்லெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணியே வந்து ஆகணும். ஒருவேளை சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னா கில்லுக்கு மாற்றாக மற்ற பிளேயர்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ODI squad அப்படின்னு பார்க்குறப்ப ஸ்ரேயாஸ் ஐயர் இருக்கார், KL rahul இருக்கார், சஞ்சு சாம்சன் வந்து இருக்கார். இந்த மாதிரி பிளேயர்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா வந்து jaiswal, ருத்ராஜ் கெய்க்வாட் இவங்க ரெண்டு பேரும் உள்ளே கொண்டு வந்துடுவேன். இதில் வந்து rohit sharma சொதப்பினார் அப்படின்னா ருதுராஜ் கெய்க்வாட் கிட்ட கேப்டன் பொறுப்பு வந்து கொடுத்துருவேன். கில்லு சொதப்பினார் அப்படின்னா jaiswal வந்து அதிகமாக யூஸ் பண்ணிடுவேன். virat kohli சொதப்பினார்னா அவர் இடத்துல வந்து சஞ்சு சாம்சனை கூட நான் வந்து யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால் வந்து கம்பீர் வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லிட்டாராம். ஸோ நீங்கள் 3 பேரும் வந்து சொதப்புனீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து அணியில் வந்து சேஞ்சஸ் இருக்கும், கேப்டனையே நான் வந்து மாற்றிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கை வந்து விடுத்திருக்காரு. நன்றி.